Hi friends, welcome to our channel. என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா வந்து திடீர்னு வந்து மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து மெசேஜ் வந்தது. நான் வந்து உடனே வந்து ஷாக் ஆகிட்டேன், கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு எனக்கு எதனாலன்னு சொல்லிட்டு. எதனாலன்னு பார்த்தா மெயிலில் வந்து reused content சொல்லிட்டு இருந்தது. சரி ஓகே, ஒரு நாலஞ்சு வீடியோ வந்து நம்ம கெஸ் பண்ணி வச்சுருப்போம்ல, இந்த வீடியோ போட்டதுனால தான் வந்து நம்மளுக்கு வந்து மானிட்டேஷன் வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து நம்ம ப்ரைவேட்டில் போட்டுட்டு அப்புறமா வந்து அப்பீல் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போட்டேன். அந்த வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போட்ட உடனே வந்து ப்ரைவேட்டில் போயிடுச்சு. மூணாவது வீடியோ வந்து நான் ப்ரைவேட்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து காமிச்சிது. அதை வச்சு தான் வந்து இந்த வீடியோவால் தான் வந்து நம்மளுக்கு வந்து reused content கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து உங்களுக்கும் வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவால் தான் வந்து உங்களுக்கு reused கண்டென்ட்டுன்னு கொடுத்து மானிட்டேஷன் வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க. அது எந்த மாதிரி வந்து காமிக்கும், எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் காமிக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
அப்போ நான் இந்த ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் என்னுடைய reused content வீடியோஸை வந்து டெலீட் பண்ணேன். யூடியூப்பை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா யூன்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் கொடுத்துருக்காங்களே, அதை டச் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா யுவர் வீடியோஸ்ன்னு இருக்குல்ல, அந்த அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ரேண்டமாக வந்து ஒரு வீடியோ எடுத்து பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து ஏதாவது ஒரு ஒரு வீடியோ வந்து நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருக்க ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. சைடில் பார்த்தீங்கன்னா மூணு டாட் கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எடிட்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து பப்ளிக்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ப்ரைவேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய வீடியோக்கு வந்து reused content கொடுத்துருந்தாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஷோ பண்ணுன்னா சம் கண்டென்ட் ஸ்டில் விசிபிள் அப்படின்னு ஷோ பண்ணும். ஆமாங்க, இந்த சாங்க்கு தான் வந்து எனக்கு வந்து reused கண்டென்ட்ஸ் சொல்லிட்டு மானிட்டேஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த சாங் இது ரெண்டுத்துக்குமே வந்து எனக்கு வந்து reused content கொடுத்துருந்தாங்க. பட் மற்ற வீடியோ வந்து நம்ம ப்ரைவேட்டில் போட்டோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து காமிக்காது. நம்மளுக்கு reused content கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு காமிக்கும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக வந்து reused content video வந்து டெலீட் பண்ணிடலாம். இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் வேறு எதுலையாவது வந்து கிளிப் எடுத்து போட்டிருந்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து இன்னும் யூடியூப்பில் தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரைவேட்டில் போடாமல் அந்த வீடியோவை வந்து டெலீட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் நான் கண்டுபிடிச்சி டெலீட் பண்ணியுமே நான் செஞ்ச ஒரு சின்ன மிஸ்டேக்கால் வந்து என்னுடைய அப்பீல் வந்து கேன்சல் ஆகிடுச்சி. அது என்ன மிஸ்டேக்கு, ஏன் கேன்சல் ஆகிடுச்சு அப்பீல்னு சொல்லி நான் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். அந்த வீடியோவோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அப்பீல் பண்ண போகிறீங்கன்னா மறக்காமல் வந்து அந்த வீடியோவை பார்த்துருங்க.